சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கத்தில் திமுக நிர்வாகியின் இல்ல திருமண விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று திருமணத்தை நடத்தி வைத்த திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் மணமக்களை வாழ்த்தினார். இதன்பின் அவர் பேசும்போது, எஸ் ஐ ஆர் என்பது நெருக்கடி நிலையை போன்றது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உள்ளோம். திமுகவை அழித்து விடலாம் என யார் யாரோ புறப்பட்டு உள்ளனர். எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. யாரும் திமுகவை எந்த காலத்திலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்றார். சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்படும் மசோதாக்களை கிடப்பில் போட்டு ஆளுநர் தாமதம் செய்வதாக தமிழக அரசு சார்பில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பெறப்பட்ட மசோதாக்களில் எண்பத்தோரு சதவீதம் ஆளுநரால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு உள்ளது. குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக பதிமூன்று சதவீதம் மசோதாக்கள் அனுப்பப்பட்டு உள்ளன. கடந்த மூன்று மாதங்களுக்குள் தொன்னூற்று ஐந்து சதவீதம் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு உள்ளது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதில் ஆளுநர் தாமதம் செய்து வருவதாக அரசு வைக்கும் குற்றச்சாட்டு ஆதாரமற்றவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மதிமுக நிர்வாக குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வைகோ பேசினார். அப்போது உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரை சென்னைக்கு அழைத்தது விஜய் செய்த பெரிய பித்தலாட்டம். இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலில் கூட்டணிக்கு மதிமுக வர தயாராகவில்லை என ஜெயலலிதாவிடம் தவறாக கூறியுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். ஜெயலலிதா பதினைந்து தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட் தர தயாராக இருந்தது பின்னர் தான் எனக்கு தெரிய வந்தது. அப்போது ஓ பி எஸ் செய்த தவறுக்காக தான் அதன் பலனை தற்போது அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார் என்றார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜெயலலிதாவால் கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கப்பட்டார். எங்களை போன்றவர்கள் முன்மொழியவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி கொள்ளைப்புறமாக முதலமைச்சரானவர். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சிபிஐ விசாரணை வேண்டும் என குரல் கொடுக்கப்பட்டதா? அதிமுகவிற்காக தொடர்ந்து உழைத்தவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை. நிர்வாகிகளை நீக்கிக் கொண்டிருந்தால் முழு நிலவு தேய்ந்து அமாவாசை ஆகிவிடும் என குற்றம் சாட்டினார். கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்தி வந்த மூன்றாவது நாளே அதே கோவையில் பெண் கடத்தப்படும் சிசிடிவி காட்சி வெளிவருவது திமுக ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு கொஞ்சம் கூட சட்டத்தின் மீதோ காவல்துறை நடவடிக்கை மீதோ அச்சம் இல்லை என்பதையே காட்டுகிறது. எந்த நேரத்திலும் எங்கும் பெண்களால் நிம்மதியாக பாதுகாப்பாக இருக்க முடியாத ஒரு பதற்றமான நிலையை உருவாக்கிவிட்டு இந்த விடியா அரசை பெண்களுக்கான அரசு என்று கூறுவதற்கு பொம்மை முதல்வரும் அவரது மகனும் கூச்சப்பட வேண்டும். திரு மு க ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உங்கள் பெயருக்கு பின்னால் வைத்துள்ள நீங்கள் தமிழ்நாட்டின் பெண்கள் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டாமா என்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்பினார்.
பீகார் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தலை திருடி பிரதமரானவர் மோடி, பீகாரில் வாக்கு திருட்டு நடக்க ஜென்செட் விடமாட்டார்கள் என ராகுல் காந்தி தெரிவித்தார். பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் உள்ள நாய்களை பிடித்து முகாம்களில் அடைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாஜக எம்பி ராகேஷ் சின்ஹா, பூர்வாஞ்சல் மோர்ச்சா, டெல்லி தலைநகர் சாந்தோஷ் ஹோகா ஆகிய பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் டெல்லி தேர்தலிலும் வாக்களித்திருந்தனர். நேற்று நடைபெற்ற பீகார் தேர்தலிலும் வாக்களித்து உள்ளனர். அனைவருக்கும் தெரிந்த நிர்வாகிகளே இவ்வளவு தைரியமாக கள்ள ஓட்டு போடுகிறார்கள் என்றால் இன்னும் எத்தனை ஆயிரம் பேர் இப்படி வாக்களித்து இருப்பார்கள் என்று ஆம் ஆத்மி குற்றம் சாட்டியுள்ளது. அமைதி பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே கடும் துப்பாக்கி சூடு நடைபெற்றதில் ஐந்து பேர் உயிரிழந்து உள்ளனர். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் மாதந்தோறும் சிறந்த வீரர் மற்றும் வீராங்கனைகளை தேர்வு செய்து கௌரவிக்கிறது. அதன்படி அக்டோபர் மாதத்திற்கான சிறந்த வீரர் மற்றும் வீராங்கனையை தேர்வு செய்வதற்கான பரிந்துரை பட்டியலை ஐசிசி வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் அக்டோபர் மாதத்திற்கான சிறந்த வீரர் பட்டியலில் தென்னாப்பிரிக்கா வீரர் செனுரன் முத்துசாமி, பாகிஸ்தான் வீரர் நோமன் அலி மற்றும் பாகிஸ்தான் வீரர் ரஷித் கான் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதேபோல் அக்டோபர் மாத சிறந்த வீராங்கனைகளுக்கான தேர்வு பட்டியலில் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா, தென்னாப்பிரிக்க வீராங்கனை லாரா வோல்வர்ட் மற்றும் ஆஸ்திரேலிய வீராங்கனை ஆஷ் கார்ட்னர் ஆகியோர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர்.